வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. சென்ற பதிவில் கந்த சஷ்டி கவசத்தின் காப்பு பாடலின் விளக்கத்தினை பார்த்தோம். இன்றைய பதிவில் கந்த சஷ்டி கவச நூலின் முதல் 13 வரிகளின் விளக்கத்தினை காணலாம் வாருங்கள். பாடல் வரிகளை பாருங்கள். சஷ்டியை நோக்கச் சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடஞ்செய்யும் மயில்வாகனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வரவர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக. சஷ்டியை நோக்க, நோக்க என்றால் படித்தல் தியானித்தல் என்று பொருள்படும். சென்ற பதிவிலே காப்பு பாடலின் குறள் வெண்பாவில் குமரனடி நெஞ்சே குறி என்ற வரியினை பார்த்தோம். அதன் பொருள், என் உள்ளமே குமரக்கடவுளின் திருவடிகளே உன்னுடைய குறியாக இருக்க வேண்டும் என்பதாகும். அடுத்து நூற்பாவில் முதல் வரியிலே சஷ்டியை நோக்க என்று அருளியிருக்கிறார் தேவராய சுவாமிகள். அதாவது உள்ளத்திலே குமரக்கடவுளின் திருவடிகளை அன்போடு தியானித்து தேவராய சுவாமிகள் அருளிய கந்த சஷ்டி கவசத்தினை படிக்கத் தொடங்குங்கள் என்று பொருள். அடுத்து பாருங்கள், சரவண பவனார். முருகரின் நாமங்களில் சரவணன் என்னும் நாமம் மிகவும் உயர்வானது. சரவண பொய்கையில் வளர்ந்தவர் ஆதலால் சரவணன் என்னும் நாமம் முருகருக்கு வந்தது. ஆர் என்றால் மரியாதை பன்மை விகுதி. சரவண பவனார் என்றால் சரவண பொய்கையில் வளர்ந்த முருகப்பெருமானே, அல்லது ஓம் சரவண பவ என்னும் மிக உயர்வான மந்திரத்திற்கு உரிய எம் பெருமானே என்று கந்த கடவுளை அன்போடு அழைக்கின்றார் தேவராய சுவாமிகள். அடுத்த வரி, சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன். முருகப்பெருமானுக்கு பல ஆயுதங்கள் இருப்பினும் பார்வதி தேவி தன்னுடைய குமரனுக்கு அளித்த வேலாயுதம் அத்தனை சிறப்பு வாய்ந்தது. சக்தியின் சொரூபமாக விளங்கும் வேலின் சிறப்பினைத்தான் இங்கு கந்தசஷ்டி கவசத்தின் இரண்டாம் வரியிலே கூறியிருக்கிறார் தேவராய சுவாமிகள். சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன். சிஸ்டர் என்றால் முருகரின் அடியார்கள் என்று பொருள். அடியார்களுக்கு உதவும் செம்மையான கதிர்களை உடைய வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானே என்று பொருள். அது என்ன செம்மையான கதிர்களை உடைய வேல்? முருகப்பெருமானின் வேல் ஞானத்தை அளிக்க வல்லது. பூமியில் இருளை நீக்க சூரியன் சிவந்து தன் கதிர்களை வெளிக்கொணர்ந்தவாறே காலையில் உதிக்கின்றது. அதுபோன்று மாயையின் பிடியில் அறியாமை என்னும் இருளில் மூழ்கி கிடக்கும் முருகரின் அடியார்களின் வாழ்வில் ஞானம் என்னும் ஒளி வீச நம் அப்பன் முருகரின் ஆணைக்கிணங்க வேல் சிவந்து வருகின்றது. பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை. குமரக்கடவுளின் பாதங்கள் இரண்டிலும் பல மணிகள் கோர்க்கப்பட்ட சதங்கை என்னும் காலணியானது கீதம் பாட கிண்கிணியாட, ராகம் பாட கிண்கிணி என்னும் காலில் அணியும் ஆபரணமானது ஆட, மைய நடஞ்செய்யும் மயில்வாகனார். மையல் என்பதன் பொருள் மயக்கம். காண்போர்க்கு மயக்கத்தை தரக்கூடிய வண்ணம் மயில் மீது அற்புத நடனத்தை புரியும் மயிலை வாகனமாக கொண்ட குமரப்பெருமானே கையில் வேலான் என்னை காக்கவென்று வந்து.
தன்னுடைய திருக்கரங்களில் வேலினை கொண்டு மயில் மீது ஏறி என்னை காக்கும் பொருட்டு வருகை தரும் என் அப்பன் முருகனே, வரவர வேலாயுதனார் வருக. என்னுடைய அழைப்பிற்கிணங்க எனக்கு அருள் செய்யும் பொருட்டு வருகை புரியும் வேலாயுதத்தை உடைய கந்த கடவுளே, நீர் வருக வருக. வருக வருக மயிலோன் வருக. பக்தர்களின் துயர் தீர்க்க முருகா என கூப்பிட்ட குரலுக்கு மயில் மீது ஏறி ஓடோடி வரும் கருணை கடலே, மயில் வாகனனே, நீ வருக வருக. இந்திரன் முதலா எண்டிசை போற்ற. பூவுலகை சுற்றிலும் 8 திசைகளிலும் இந்திரன் முதலான தேவர்கள் காவல் புரிகின்றனர். இவர்கள் அஷ்டதிக் பாலகர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். கிழக்கில் தேவர்களின் தலைவனான இந்திரனும், தென்கிழக்கில் அக்னி பகவானும், தெற்கில் யமதர்மரும், தென்மேற்கில் நிருதி பகவானும், மேற்கில் வருண பகவானும், வடமேற்கில் வாயு பகவானும், வடக்கில் குபேரனும், வடகிழக்கில் ஈசானனும் தங்களின் துயர் தீர்த்த குமரப்பெருமானின் புகழை போற்ற. அடுத்த 3 வரியை பாருங்கள். மந்திர வடிவேல் வருக வருக, வாசவன் மருகா வருக வருக, நேசக்குறமகள் நினைவோன் வருக. முருகப்பெருமானின் 3 சக்திகளை பற்றி இதில் கூறியிருக்கிறார் தேவராய சுவாமிகள். அவரின் 3 சக்திகள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி. பூலோக உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுபவள் இச்சாசக்தியாக விளங்கும் வள்ளியம்பாள். செயலாற்றலை தருபவள் கிரியாசக்தியாக விளங்கும் தெய்வானை அம்பாள். அறிவையும் ஞானத்தையும் தரக்கூடியது வேல். திருமாலின் கண்களிலிருந்து தோன்றியவர்கள் அமிர்தவல்லி, சுந்தரவல்லி. அவர்கள் முருகப்பெருமானை திருமணம் செய்ய தவம் இருக்க அவர்களுக்கு காட்சி தந்தருளிய முருகப்பெருமான் அமிர்தவல்லிய தேவேந்திரனுக்கு வளர்ப்பு மகளாக தெய்வானை என்ற நாமத்தோடு வளருமாறும், சுந்தரவல்லிய பூலோகத்தில் நம்பிராஜனுக்கு வளர்ப்பு மகளாக வள்ளி என்ற நாமத்தோடு வளருமாறும் கூறியவர் இருவரையும் தக்க சமயத்தில் தானே வந்து மணம் செய்து கொள்வதாய் வரமளித்தார். மந்திர வடிவேல் வருக வருக. மந்திரங்களில் முதன்மையான மந்திரம் ஓம் என்னும் பிரணவ மந்திரம். அந்த பிரணவ மந்திரத்தின் சொரூபமாக விளங்குவது வேல். வடிவேல் என்றால் கூர்மையான வேல் என்று பொருள். கூர்மையான வேலினை கொண்டிருப்பதால் முருகருக்கு வடிவேலன் என்ற திருநாமமும் உண்டு. வேலின் நுனிப்பகுதி கூர்மையாகவும், நடுப்பகுதி அகன்றும், அடிப்பகுதி ஆழ்ந்தும் இருக்கும். இதன் தத்துவம் யாதெனில், நாம் நம் வாழ்வில் எதை கற்றாலும் அதை பற்றி ஆழ்ந்து அகன்று கற்று கூர்மையான அறிவினை பெற வேண்டும் என்பதாகும். அந்த அறிவினையும் ஞானத்தையும் அடியார்களுக்கு அளிக்கும் சக்தியின் சொரூபமாகவும் பிரணவத்தின் சொரூபமாகவும் விளங்கும் மந்திர வடிவேலை உடைய எம் பெருமானே, நீர் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. வாசவன் மருகா என்றால் இந்திரனின் மருமகன் என்று பொருள். அசுரர்களை அழித்து தேவர்களை காத்த முருகப்பெருமானுக்கு பரிசளிக்க எண்ணிய தேவர்களின் அரசனான இந்திரன் தன்னுடைய வளர்ப்பு மகளான தெய்வானையை மணம் செய்து கொடுத்ததால் தேவேந்திரனுக்கு மருமகனானார் கந்தப்பெருமான். வாசவனின் மருகோனாகிய முருகப்பெருமானே, நீர் வருக வருக. நேசக்குறமகள் நினைவோன் வருக. இந்த வரிக்கு 2 விதமான பொருள் உண்டு. நேசக்குறமகளாகிய வள்ளியம்மையின் நினைவினில் நீங்காது நிறைந்திருக்கும் முருகப்பெருமானே என்றும், நேசக்குறமகளை எப்போதும் தன் நினைவில் வைத்திருக்கும் முருகப்பெருமானே என்றும் பொருள் கொள்ளலாம். இந்த வரி கணவன் மனைவி இருவருக்கும் இடையேயான நேசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. பூலோக உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்ற எந்த நேரத்திலும் தன் நேசக்குரத்தியோடு மயில் மீது ஓடோடி வரும் குமரப்பெருமானே நீர் வருக வருக. இந்த 13 வரிகளில் தேவராய சுவாமிகள் அருளியிருப்பது உள்ளத்திலே குமரக்கடவுளின் திருவடிகளை தியானித்து சஷ்டி கவசத்தை படிக்க படிக்க அந்த சரவண பவனார் வேலாயுதத்துடன் கார்சலங்கைகள் ராகம் பாட கிண்கிணியாட மயில் மீதேறி அற்புத நடனமாடும் அழகினை மயில் வாகனனின் திரு உருவத்தினை மனதிலே கண்டுகளித்து தன்னுடைய திருக்கரங்களில் வேலாயுதத்துடன் நம்மை காக்க வரும் குமரக்கடவுளை வருக வருக என வரவேற்கிறார். ஒரு முறை முருகா என அழைத்தாலே ஓடோடி வரும் நம் அப்பனை எத்தனை முறை அன்போடு அவரின் புகழ் பாடி உள்ள முருக வரவேற்கிறார் என்று பாருங்கள். வரவேற்பு இன்னும் முடியவில்லை நண்பர்களே, இன்னும் இன்னும் முருகப்பெருமானின் புகழ் பாடி வரவேற்கிறார். அதனை அடுத்த பதிவில் தொடர்ந்து காணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். காணொலி பற்றிய உங்களது கருத்துக்களை எனக்கு தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற சிறப்பான பதிவினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.